அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகேயன். KanshigaClick YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஷார்ட் பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேத்திக்கு நான் கேளக்கியர் சித்தருடைய தேவஸ்தானத்தில் அவருடைய கோயில் சிறப்பாக திறக்கப்பட்டது. அந்த விழாவில் கலந்துக்கிட்டு நான் உங்களுக்கு யூடியூப் லைவ் கொடுத்துருந்தேன். ஸோ எல்லாருமே பார்த்தீங்க, மிக்க நன்றி. இப்போ இந்த ஷார்ட் பதிவில் கேளக்கியர் சித்தருடைய இரண்டாவது மந்திரத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைஞ்சுக்கோங்க, அவங்களையும் பயனடைய வைங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நீங்கள் கேளக்கியர் சித்தருடைய முதல் மந்திரமான ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக இந்த மந்திரத்தை உச்சரித்து பயனடைஞ்சவங்க எனக்கு தெரிஞ்சு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பேர் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி உச்சரிச்சிருந்தாங்க. இப்போ அடுத்து அவருக்கு உண்டான கோவில் கட்டி திறக்கப்பட்டு விட்டது. நேத்திக்கு நான் அவருடைய தரிசனம் பெற்றுவிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவர் நேத்திக்கே இரண்டாவது மந்திரத்தை ரிலீஸ் பண்ணிட்டாரு திரு அசோக் ஐயா அவர்கள். நான் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக இரண்டாவது மந்திரத்தை நம்ம இப்போ நான் சொல்றேன் உங்களுக்கு. இந்த மந்திரத்தை உங்களுக்கு நீங்க தொடர்ந்து 7 நாட்கள், நான் ஆல்ரெடி ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க இந்த மந்திரத்தை தொடர்ந்து 7 நாட்கள் நீங்க உச்சரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா 1008 முறை உச்சரிக்க வேண்டும். 1008 முறை நீங்க உச்சரிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வரைக்கும் எனக்கு வந்து கேளக்கியர் சித்தர் கனெக்ட் ஆகலை அப்படிங்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கேளக்கியர் சித்தருடைய அவருடைய திருவுருவம் அல்லது அவருடைய ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு கண்டிப்பா கனெக்ட் ஆவாரு, உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. ஸோ அந்த மந்திரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். கேளக்கியர் சித்தரின் இரண்டாவது மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக. மறுபடியும் சொல்றேன், ஓம் ஐம் ஹ்ரீம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இதை பத்தின முழுமையான பெரிய வீடியோவை நான் உங்களுக்கு கூடிய விரைவில் அப்லோட் பண்றேன். இப்போதைக்கு இந்த ஷார்ட் பதிவை பார்த்து நீங்க பயனடைங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஷார்ட்ஸ் பதிவை ஷேர் பண்ணிவிட்டு நீங்களும் பயனடைங்க, மற்றவங்களும் பயனடை வைங்க. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக. நன்றி, வணக்கம்.